அவ்வளோதான், முடிச்சு விட்டுட்டீங்க போங்க. இந்த மாதிரி சௌந்தர்யாவை கதற விட்ட பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நிகழ்ச்சி ஆரம்பித்து ஆறு வாரங்கள் முடிஞ்சிருச்சு. இதில் நேற்று பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு போட்டியாளராக வந்த ரியா வந்துட்டு குறைந்த ஓட்ஸ்களை வாங்கி வீட்டை விட்டு வெளியேறினாங்க. ரெண்டு வாரங்கள்லேயே ரியாவினுடைய இந்த பிக் பாஸ் பயணம் முடிஞ்ச நிலையில் கண்ணீரோட ரியா போனது பார்க்கவே பரிதாபமாக இருந்துச்சு. விஜய் சேதுபதி கூட கண் கலங்கினதை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ எனிவே இதை தொடர்ந்து இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு யார் வெளியே போகிறாங்க அப்படிங்கிற ஆவல் எல்லாருக்குமே இருக்குது. அதில் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸ் கூட சௌந்தர்யாவை துரத்திடுங்க அப்படிங்கிற மாதிரி போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்க. அதாவது சௌந்தர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கர ஆதரவு இருக்குது. எல்லாமே உங்களுடைய பிஆர் டீமோட வேலை தான். ஆனால் வார இறுதியில் விஜய் சேதுபதி சௌந்தர்யாவை டோட்டல் டேமேஜ் ஆக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் போட்டியாளர்களுமே சௌந்தர்யாவினுடைய குணத்தை புட்டு புட்டு வச்சாங்க. திமிரோட நடந்துக்கிறது, அடுத்தவங்க பேசும்போது பாதியிலேயே கட் பண்ணுறது, இந்த மாதிரி கொஞ்சம் அடாவடியாக தான் சௌந்தர்யா இருக்கிறாங்க. அதை விஜய் சேதுபதி முன்னாடி போட்டியாளர்கள் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்த சௌந்தர்யா தனியாக குமுறி குமுறி அழுதாங்க. அதை தொடர்ந்து இன்னைய நாமினேஷனில் கூட சௌந்தர்யா வசமாக சிக்கியிருக்கிறாங்க. மனசில் உள்ள எல்லா ஆதங்கத்தையுமே இதில் ஹவுஸ்மேட்ஸ் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஏற்கனவே சௌந்தர்யாவுடைய இமேஜ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக டேமேஜ் ஆகிருக்குது. அதில் நாமினேஷன்லையும் இப்போ அவங்களுக்கு எதிராக தான் திரும்பி இருக்குது. இது வரைக்குமே வாக்கு எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் முதலிடத்துல இருந்தாங்க. ஆனால் இப்போது பார்வையாளர்கள் இவங்க மேலே அதிருப்தியில் இருக்கிறதுனால இவங்க எந்த நிலைமைக்கு செல்வாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் இப்போ ஒரு சில தினங்களுக்கான இந்த மக்கள் ஓட்ஸ் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா முதலிடத்துல இருந்த சௌந்தர்யா இப்போ ரெண்டாவது இடத்துக்கு போயிருக்கிறாங்க. ஸோ முத்துக்குமரன் தான் இப்போ முதலிடத்துல இருபத்தேழு சதவீத வாக்குகளோடு இருக்கிறாரு. அண்ட் அவருக்கு அடுத்தபடியில் சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா பதினாறு சதவீத வாக்குகளோட வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே அண்ட் அதே போல் இந்த வீக் டேஞ்சர் ஜோனில் பார்த்தீங்கன்னா வர்ஷினி, சிவகுமார் அண்ட் ஆனந்தி, ஸோ இவங்க மூணு பேர் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இவங்க மூணு பேர்லேருந்து ஒருத்தவங்க தான் இந்த வீக் வெளியேறுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ உயர்நிதி குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.